சிங்கம்புணரியில் போக்குவரத்தை கண்காணிக்கும் காவல் கட்டுப்பாட்டு அறை திறப்பு விழா. அந்த வழியாக சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு சுதந்திர தினம் என்பதால் அபராதம் விதிக்கவில்லை என கூறி ஹெல்மெட் அணிய வலியுறுத்தி இனிப்பு வழங்கிய போலீசார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தனியார் தொண்டு நிறுவனங்களின் பங்களிப்புடன் போக்குவரத்தை கண்காணிக்கும் காவல் கட்டுப்பாட்டு அறையை காவல் ஆய்வாளர் தயாளன் திறந்து வைத்தார். திண்டுக்கல் காரைக்குடி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை, மேலூர் பிரான்மலை செல்லும் நெடுஞ்சாலையின் 4 ரோடுகள் சந்திப்பு சாலையில் போக்குவரத்துகளை கண்காணிக்க புதிய காவல் கட்டுப்பாட்டு அறை தனியார் தொண்டு நிறுவனங்களின் பங்களிப்புடன் நிறுவப்பட்டது. அதனை மழை, வெயில் காலங்களில் நின்று போக்குவரத்தை சீர் செய்வதற்காக காவல் ஆய்வாளர் தயாளன் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து அந்த வழியாக ஹெல்மெட் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை நிறுத்தி இன்று சுதந்திர தினம் என்பதால் அபராதம் விதிக்கவில்லை, இனிமேல் ஹெல்மெட் அணிந்துதான் வர வேண்டும், ஹெல்மெட் அணிந்தால்தான் எந்த ஒரு விபத்தையும் தவிர்க்கலாம், உங்கள் உயிர் உங்களின் குடும்பத்திற்கு முக்கியம் என விழிப்புணர்வை ஏற்படுத்தி காவல் ஆய்வாளர் தயாளன் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் போக்குவரத்து சார்பு ஆய்வாளர் சேவுக வீரையா, லயன் சங்க நிர்வாகிகள், கண்ணன் கேஸ் கம்பெனி நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர்.
அந்த ரோடு வந்து மூவ்மெண்ட் தான். இது பார்க்கிங் பிளேஸ் இல்ல. கொஞ்சம் எடுங்க எல்லாம். இந்த பிசிடி பஸ் வேகமா வெளியே எடுப்பா. வாட்டர் கம்பெனி எது பண்ணி நிற்கிறது? அந்த வாட்டர் எடுத்துக்கிட்டுப்பா. அப்புறம் வந்து எடுங்க.
சேஃப்டி முக்கியம். வந்து எல்லாரும் தலைக்கவசம் அணிஞ்சு போனேன்.
அதுதான் ஹெல்மெட் போடுங்க.
கார்னா சீட் ஹெல்மெட் போட்டு வந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா நம்ம உயிர் வந்து நம்ம குடும்பத்துக்கு நம்ம இதுக்கு கண்டிப்பாக முக்கியமான ஒரு
இன்னைக்கு வந்து சுதந்திர தினங்கிறதுனால வந்து நாங்கள் பெனால்ட்டி போடாமல் உங்களுக்கு வந்து இனிப்பு வழங்கி அவேர்னஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு இனிப்பை வாங்கிக்கோங்க. இன்னைக்கு உள்ளது அவேர்னஸ். இனிமே வந்து நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு தான் வரணும். சரியா? உங்களோட ஹெல்மெட் போட்டால் தான் வந்து எந்த ஒரு விபத்துலையும் வந்து உயிர் சேதம் தவிர்க்கலாம். இது உங்கள் உயிர் வந்து உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானது. சரியா? கரெக்டாக நீங்கள் வந்து எல்லாரும் ஹெல்மெட் போடுங்க. எல்லாருக்கும் போடுங்க, உங்களுக்கும் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பைக்கில் வரவங்க எல்லாமே ஹெல்மெட் போட்டு தான் கட்டாயம் வரணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க எல்லாம். சரியா?
நான் எடுத்ததா உங்களுக்கு வேணுமா?